வணக்கம், நான் உங்கள் irumathi panthalaraja. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டீஸ்வரம் தேனுபுரீஸ்வரர் கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த பட்டீஸ்வரம் தேனுபுரீஸ்வரர் கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Kumbakonam த்திலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்க பட்டீஸ்வரம் அப்படின்ற ஊரில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட தல வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இங்கே இருக்க பார்வதி அம்மன் வந்து வேத காலத்தில் ஒரு சாபம் வந்துடுது. அந்த சாபத்திலிருந்து விடுபடுறதுக்காக ஈசனை வேண்டி இங்கே வந்து தவம் புரிகிறாங்க. எப்படின்னா நின்றுக்கிட்டே தவம் புரிகிறாங்க. அந்த பார்வதிக்கு வந்து உதவி செய்கிறதுக்காக தேவர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா செடி மரம் கொடி இது மாதிரி ஒரு வனம் மாதிரி உருவாக்கி பார்வதி தேவிக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குறாங்க. காமதேனுவோட மகள் பட்டி அப்படின்றவரையும் அந்த கொண்டு வந்து பார்வதி தேவிக்கு உதவியாக விட்டுட்டு போயிடுறாங்க. இப்படி கடுந்தவம் புரிஞ்ச பார்வதி தேவிக்கு சிவபெருமான் வந்து காட்சி அளிக்கிறாரு. காட்சி அளித்து சாப விமோச்சனம் கொடுக்குறாரு. கொடுத்த உடனே சக்தி வடிவான நீயே இந்த இடத்துல தவம் செஞ்சு சாப விமோச்சனம் அடைஞ்சதுனால இந்த பூமி வந்து தவ பூமி ஆயிருச்சு. இங்கே வந்து யார் வந்து அந்த ராகு தோஷத்தால் வந்து இங்கே வந்து வேண்டுனாலும் அந்த ராகு தோஷம் விலகும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து வரமும் கொடுக்குறாரு. அதனாலேயே இங்கே வந்து ராகு தோஷம் உள்ளவங்க இந்த கோயிலுக்கு வந்தால் அதுலேருந்து விடுபடுவாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அதே மாதிரி துர்க்கை அம்மனுக்கு வந்து பின் பின்பக்கம் வந்து ஞானவாபி அப்படின்னு ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துல நாகர்கள் நீராடி நாகதோஷம் விலகுனதாகவும் ஒரு கதை இருக்குது. அதே மாதிரி பார்வதிக்கு துணையாக பட்டி இருந்தாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அந்த பட்டி வந்து பார்வதி தேவிக்கு கிடைச்ச ஒரு அந்த வரத்தை பார்த்துட்டு நம்மளுக்கும் வந்து Shiva வந்து காட்சி அளிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பட்டியும் வந்து இங்கே வந்து தவம் செய்யுது. எப்படி அப்படின்னா சிவலிங்கம் அமைச்சு அதில் வந்து தன்னோட மடியிலேருந்து பாலை கறந்து அபிஷேகம் பண்ணுது. அதே மாதிரி அந்த ஞானவாபின்னு குளம் சொன்னோம் இல்லையா, அந்த குளத்துல இருந்தும் நீரை எடுத்து சிவலிங்கத்துக்கு பூஜை செஞ்சு Shiva னோட அருளை பெற்று Shiva வந்து அந்த பட்டிக்கு வந்து காட்சி அளிக்கிறாங்க. அந்த காட்சி அளித்த உடனேயே இந்த இடம் வந்து அந்த பட்டியின் பெயராலேயே பட்டீஸ்வரம் அப்படின்னு அழைக்கப்படுது. அந்த ஈஸ்வரரும் அந்த பட்டியின் பெயராலேயே பட்டீஸ்வரர் அப்படின்ட்டு பார்வதிக்கு துணையா இந்த கோயில்ல இருந்துடுறாரு. இப்படி பல சிறப்புகள் கொண்ட இந்த கோயில்ல நிறைய தெய்வங்களை பார்க்க முடியும். இந்த கோயிலில் வந்து பட்டீஸ்வரர் தான் முதன்மை தெய்வமாக இருந்தாலும் இந்த கோயில் வந்து துர்க்கை அம்மன் பெயராலேயே அழைக்கப்படுது. ஏன்னா துர்க்கை அம்மன் தான் இங்கே பிரதான தெய்வமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து ஒரு பைரவர் இருக்காரு. அதாவது மிகப்பெரிய பைரவராக இருக்காரு. வேற எங்கேயுமே இவ்வளோ பெரிய பைரவரை பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு இன்னொரு ஒரு சிறப்பு கதையும் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவலஞ்சுழியில Shiva ஐ தரிசிச்சுட்டு திருஞான சம்பந்தர் வந்து இந்த கோயிலுக்கு வராரு. அப்போ வந்து வெயிலில் நடந்து வர்றாரு. அதனால திருஞான சம்பந்தர் வெயில் பாதம் வந்து படக்கூடாதுன்னு Shiva என்ன பண்றாரு, மலர் அந்த பூதகணங்களெல்லாம் கூப்பிட்டு மலர்களை தூவிக்கிட்டே வர சொல்றாரு. அப்ப திருஞான சம்பந்தர் தன்னை நேருக்கு நேராக பார்க்கறதுக்கு இடைஞ்சலா நந்தி இருக்கக்கூடாதுன்ட்டு நந்தியை கொஞ்சம் ஒதுங்கி இருக்க சொல்றாரு. அதே மாதிரி நந்தியும் ஒதுங்கி இருக்கு. இன்ன வரைக்கும் அந்த நந்தி ஒதுங்கினாப்புல தான் இருக்கும், Shiva னுக்கு நேராப்புல இருக்காது. அதாவது பொதுவாக கோயில்களில் Shiva கோயில்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், Shiva னுக்கு நேராக இருக்கும் நந்தி. ஆனால் இந்த கோயிலில் கொஞ்சம் விலகுனாப்புல இருக்கும். இன்றைக்கும் அந்த நந்தி விலகுனாப்புல தான் இருக்கும். இது வந்து திருஞான சம்பந்தர் வந்து Shiva மேலே கொண்ட பக்தியால் Shiva வந்து திருஞான சம்பந்தருக்கு கொடுத்த ஒரு சலுகை அப்படின்னே சொல்லலாம். அதனாலேயும் இந்த கோயில் வந்து ரொம்ப ஒரு புகழ்பெற்ற கோயிலாக இருக்குது. இப்படி நிறைய சிறப்புகள் கொண்ட இந்த கோயிலில் வந்து தீராத வியாதிகள், திருமண தடைகள், குழந்தை பேறு அப்படின்னு நிறைய பரிகாரங்களுக்கு வந்து இந்த தேனுபுரீஸ்வரர் வந்து வேண்டிட்டு போகிறாங்க, துர்க்கை அம்மனை வேண்டிட்டு போகிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த Kumbakonam பக்கம் வந்தீங்கன்னா மறக்காமல் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு இடங்கள்ல இந்த பட்டீஸ்வரமும் ஒன்றா இருக்கும். மறக்காமல் வந்து பார்த்துட்டு போங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.